திரௌபதியின் புதல்வராக இருந்து இந்த பத்திரகாளி மைந்தர்களை வாழ்த்து தெரிவிக்க இங்கே வருகை தந்திருக்கிறார் அக்னிகுலமும் எல்லாம் ஒரே குலம்தான் தைலாபுரத்தில் இருந்து இந்த பத்திரகாளியின் மைந்தர்களுக்காக சத்தம் இல்லாமல் யுத்தம் தொடுத்து வழக்கு தொடுத்து இரண்டே மாதத்தில் தீர்ப்பை பெற்று தந்தார் ஐயா அவர்கள் ஏன் பொருளாளர் பொறுப்பை பெண்கள் வகிக்க வேண்டும் அதிலும் நிர்வாக திறமையுடைய நாடா சமுதாயத்திலிருந்து பைலாவை வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சுயமரியாதை பேச்சாக சமூக நீதி என்ற பேச்சாக என்னவெல்லாம் இன்றைக்கு திராவிட கழகங்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கிறதோ அதற்கெல்லாம் வேதிப்புள்ளியாகவும் வேறாகவும் இருந்தது பட்டி வீரம்பட்டியிலிருந்து வந்த சுயமரியாதை வாசம் பத்திரகாளியின் பிள்ளைகளும் திரௌபதியின் பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து அரசியலின் களத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மாநாட்டினுடைய மேடையை பகிர்ந்து கொள்ள மரியாதை கூறிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் நம்மவர் அக்கா திலகபாமா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் நாடார் மகாஜன சங்கம் நூறாண்டுகளை கடந்தும் தொடர்ந்து சமுதாய பணியில் தனது பதிவை தடத்தை பதித்து கொண்டிருக்கிறது என்பதனை நிரூபிக்கும் முகமாக மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த எழுபத்தி இரண்டாம் மாநாட்டு ஏற்பாடு செய்து பத்திரகாளியின் முதல்வர்களை பத்திரகாளியின் மைந்தர்களை நாலு பேர் சேர்ந்த நாலு கூட்டம் நாற்பது பேர் சேர்ந்தார் நாற்பது கூட்டம் இல்லாம நாப்பதனாயிரம் பேரையும் ஒரு குடைக்கில் உட்கார வைத்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அண்ணாச்சி அவர்களே இந்த நிகழ்வில் அவரோடு இருக்கின்ற அத்துணை தலைவர்களே மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களே முன்வரிசையில் இருந்து கடைசி வரை அமர்ந்திருக்கின்ற இந்த சமுதாயத்தின் முக்கியமான பிரதிநிதிகளே உங்கள் அனைவரையும் சுயமரியாதை மண்ணின் தீராத வாசத்தை கையில் எடுத்துக்கொண்டு வந்து என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மாநாட்டிற்கு சிறப்பு விந்தராக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் எமது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திரௌபதியின் புதல்வராக இருந்து இந்த பத்திரகாளி மைந்தர்களை வாழ்த்து தெரிவிக்க இங்கே வருகை தந்திருக்கிறார் சூரியகுலமும் அக்னி குலமும் எல்லாம் ஒரே குலம்தான் இது ரெண்டு ஒன்று சேர்ந்த மிகப்பெரிய புரட்சியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிகழ்த்தும் என்பதனை நாம் அறிந்திருக்க வேண்டிய கட்டாயம் இது நாடார்குள மக்களுக்கு இழுக்கு வரும் முகமாக பாடத்திட்டத்தில் ஒரு வருகிறது என்றவுடன் நாமெல்லாம் ரத்த சொந்தம் கொதிச்சோம் பரவாயில்ல ஆனா தைதாபுரத்தில் இருந்து ஒருத்தர் கொதித்தெழுந்தார் எல்லோரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம் நம்ம சொந்தம் நம்ம சொந்தம் ஆனா தைலாபுரத்தில் இருந்து இந்த பத்திரகாளியின் மைந்தர்களுக்காக சத்தமில்லாமல் யுத்தம் தொடுத்து வழக்கு தொடுத்து இரண்டே மாதத்தில் தீர்ப்பை பெற்று தந்தார் மருத்துவர் ஐயா அவர்கள் ஏன் மிகப்பெரிய மாநில மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசணும்னு இங்கேயே நம்ம அஜெண்டா வச்சிருப்போம் ஆனா ஐயா என்னைய கூப்பிட்டு நீங்க யாரு பத்தியும் பேச வேண்டாம் சவுந்தரபாண்டியனாரை பற்றி மட்டும் பேசுங்கள் என்றார் ஏன் தாய் சொல்லிவிட்டால் இனிமே இந்த கல்லுக்கு கல்லுக்கு மாற்றாக ஒரு போதையை நீ கொண்டு வரையில அது வேண்டாம்னு தாய் சொல்லிவிட்டால் சொன்ன இரவே அந்த கிணறு வெறும் கிணறாக மாறி இருந்தது அன்றைய காலத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழித்து திராட்சை ரசம் தயாரிக்கிற ஒயின் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை போட்டு சவுந்தரவாண்டியனார் அம்மாவின் ஒற்றை சொல்லை கேட்டு இரவோடு இரவாக எல்லாவற்றையும் காலி செய்து வைத்தாரே அந்த அடிச்சுவட்டில் நடக்கின்ற நாடார் பெருமக்களை நான் மதிக்கிறேன் என்றார் அவரைப் பற்றி மட்டும் பேசுங்கள் அந்த மாநில மாநாட்டில் எங்கள் மக்களும் தெரிந்து கொள்ளட்டும் கல்லுக்கு எதிராக மதுவுக்கு எதிராக போதையில் மக்களை மூழ்க வைத்திருக்கும் இந்த எல்லாவற்றுக்கும் எதிராக நாம் சமுதாய ரீதியாக கிளந்த வேண்டிய அவசியத்தை மருத்துவர் ஐயாவை சொன்னார் அவரின் வாழ்த்துக்களோடு இங்கு வருகை தந்திருக்கிறார் எங்களது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா கட்சியிலையும் பொருளாளர் பதவி அவ்வளவு ஈஸியா யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க எல்லார் கட்சியிலும் பொருளாளர் பதவியை கொடுத்துட மாட்டாங்க உள்ள இருக்கலாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு ஆனா என்னை அழைத்து சத்தம் இல்லாமல் மருத்துவர் ஐயா அவர்கள் பொருளாளர் பொறுப்பை பெண்கள் வகிக்க வேண்டும் அதிலும் நிர்வாக திறமையுடைய நாடா சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற நீங்கள் வகிக்க வேண்டும் என்று பைலாவ திருத்தி அந்த பொறுப்பை வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த என் பாட்ட முப்பாட்டனோ என் ரத்த வழிய ஊட்டி வளர்த்த அந்த பரம்பரை சுவாசத்தின் வீச்சை உணர்ந்தவர் மருத்துவர் ஐயாவர்கள் அதனாலேயே நம்மன் இங்க இருக்கிற ஒவ்வொருவரின் உழைப்பின் வியர்வையின் வாசத்தையும் உணர்ந்தவர் இங்கு நமக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார் அவரை உங்கள் அத்தனை பேரின் சார்பிலும் நானும் ஒரு முறை இந்த நாடார் மகாதன சங்கத்தின் பட்டி பட்டி மண்ணுக்கு சொந்தக்காரி என்ற பெருமையோடு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் சரி கூட்டம் கூட்டிட்டோம் கூட்டம் கூட்டிட்டோம் ஆனா இந்த நாடார் மகாசன சங்க தேர்தலில் அவர் நமக்கு முன்னாடி பேசினாரே கரிக்கோல் ராஜ் ஒற்றை கறிக்கோள்ராஜன் ஆட்சி போதாது ஒவ்வொரு இளைஞனும் கறிக்கோள்ராஜன் ஆட்சியாக வருவா வேண்டும் என்றால் இங்கு வந்திருக்கிற இரண்டு கோடி நாடார் பெருமக்களும் ஓட்டு போட இந்த அரங்கத்துக்குள்ள வந்துடணும் அடுத்த தேர்தலுக்கு வந்தீங்கன்னா இங்கே ஒவ்வொருவத்திலும் அடுத்த அவரிடமிருந்து பதினாறு வயது பதினெட்டு வயசு வரைக்கும் ஏகப்பட்ட கரிக்கோல் அண்ணாச்சிகளை நாங்கள் கண்டெடுத்து விட முடியும் இந்த சமுதாயம் தனக்காக மட்டும் ஒரு நாளும் உழைத்ததில்லை சௌந்தரபாண்டியனார் நடத்திய ஒவ்வொரு மாநாடும் தீயர் ஈழவர் புலையர் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து அனைவரும் முன்னேறுவதற்கான மாநாடுகளை நடத்தியவர் சௌந்தரபாண்டியனார் அவர்கள் இன்றைக்கு சுயமரியாதை பேச்சாக சமூக நீதி என்ற பேச்சாக என்னவெல்லாம் இன்றைக்கு திராவிட கழகங்கள் உச்சரித்துக் கொண்டிருக்கிறதோ அதற்கெல்லாம் ஆதிப்புள்ளியாகவும் வேறாகவும் இருந்தது பட்டிவீனம்பட்டியில் இருந்து வந்த சுயமரியாதை வாசம் அந்த வாசம் நம்ம என்னமோ நம்ம இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாரும் இரத்தத்திலும் வியர்வையிலும் கொண்டிருக்கிற அந்த சுயமரியாதை வாசித்து எடுத்து மீண்டும் நாங்கள் முகர வேண்டும் அப்பொழுதுதான் நாங்கள் இந்த சமுதாயத்தை தகவமைக்க பிறந்தவர்கள் அதன் வழியாக இந்த அரசியலில் நீண்ட தேக்கம் காமராஜர் போயிடுச்சு ஆர்சி அவங்களுக்கு பிறகு இன்னும் அரசியலில் தடம் மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த தடத்தை மாற்றி அரசியலை தீர்மானிக்கின்ற இடத்தில் நாம் உருவாக வேண்டும் பக்ரகாளியின் பிள்ளைகளும் திரௌபதியின் பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து அரசியலின் களத்தை தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அனைவரின் அன்போடு கேட்டுக்கொண்டு சுயமரியாதை மண்ணின் வாசத்தை எல்லாவிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்போம் சேர்ப்போம் அதுவே நம் தலையாய கடமை இத்தனை பேரையும் ஒரு கிடையின் ஒருங்கிணைத்த நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணாச்சி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் சமுதாய கூட்டத்தில் நீங்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றவுடன் உடனடியாக தேதியை மாற்றி இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற எங்களது தலைவர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பேசி சென்றவர் யார் என்று உங்களில் பலருக்கு தெரியாது அண்ணல் டப்ளியூபிஎஸ் சவுந்தரபாணியன்டைய பேத்தி